Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான Nallampatti சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 4-5 ட்ராப்ஸ் இருக்க மாதிரி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி செய்யும்போது நல்லா வந்து ஒரு ஜூஸியாக சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம், ஆனால் தயிரை விட நீங்கள் லெமன் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சு செய்யும்போது ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாஸ் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார்காய், கொஞ்சமாக வந்து ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு 10 வரமிளகாயை 2ஆக கட் பண்ணி விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே வந்து நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வந்து வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஊறி ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி அடியிலேருந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லா சைடுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா சைடும் கோட்டாகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்துக்கோங்க.
நீங்கள் இரும்பு கடாயில் செம்பும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்புமே எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 5 நிமிஷத்தில் நல்லா வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ இதில் ஒரு தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லா பவுடரையும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வரமிளகாயில் உள்ள காரம் எல்லாமே வந்து சூப்பராக வந்து மர்ஜ் ஆகி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக நமக்கு குக் ஆகி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த ஸ்டேஜ்லேயே வேணும்னா இறக்கிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா ஃபுல்லாக கூட ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுண்டினதுக்கப்புறம் காமிக்கிறேன். சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் ஒரு 10 பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்து தாளித்து இதோட கொட்டிடுங்க. இப்போ இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, தோசை கூட கூட சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.